என் குடும்ப கதையை வந்து இதுமேல்ட்டு போடப் போகிறேன். நான் வளர்ந்த கதை, எங்கள் பாட்டி தாத்தாலாம் பிறந்து வளர்ந்தது, அவங்க கூட பிறந்தவங்க, எங்கள் கூட பிறந்தவங்க, எங்கள் கணவர் கூட பிறந்தவங்க, என் அப்பாவா கூட பிறந்தவங்க கதையெல்லாம் இதுக்கு மேல்ட்டு வாழ்க்கையிலேருந்து நான் பார்த்ததை போட போகிறேன். இதுக்கு மேல்ட்டு வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. வணக்கம். நான் வந்து இதுக்கு மேல்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். என் தாத்தா பெயர் சாந்திநாத நயினார். என் பாட்டி பெயர் பதுமு அம்மாள். அவர்களுக்கு பிறந்தவர் நான்கு பிள்ளைகள். முதலில் பிறந்தது என் அம்மா சரஸ்வதி அம்மாள். இரண்டாவது என் மாமா பெயர் வாசுதேவ நயினார். மூன்றாவது பிறந்தது சாந்தா அம்மாள். நான்காவது பிறந்தது எஸ் உதயகுமார். அவர்களுக்கு வந்து நான்கு குழந்தைகள் என் தாத்தா பாட்டி. அவருடைய சின்ன மகனை நான் தாய் மாமாவுக்கு என் அம்மா கொடுத்து உள்ளார். ஆறு புள்ளி இருபத்தாறு தேதி ஆறாந்தேதி இருபத்தைந்து புள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஆனி மாதம் திருமணம் எங்களுக்கு ஆனது. அதுக்கு அப்புறம் வந்து வாழ்க்கையிலேருந்து நாங்கள் வந்து எங்கள் மாமா மாமி எல்லாம் ஒற்றுமையாக இங்கே ஒன்றாவே இருந்தோம். அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாந்தேதி ரெண்டாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ஆண் குழந்தை பிறந்தது. என் தாத்தா பெயர் வைக்க வேண்டும் என்று என் அம்மா வைத்துள்ளார். அவனுக்கு பெயர் வந்து சாந்தகுமார், யு சாந்தகுமார் என் அம்மா வைத்தது. இரண்டாவது மகன் வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி ஆறாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து பிறந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல மீனாட்சி டீச்சர் வந்து அவன் வந்து பரணியில் பிறந்து இருக்கிறான், தரணி ஆழ்வான்னு அவனுக்கு பெயர் வந்து தரணின்னு வைத்த உள்ளார். அது வைத்ததிலிருந்து நன்றாக வாழ்கின்றான், நன்றாக இருக்கின்றான் என் மகன். மூன்றாவது மகன் வந்து மகன்தான். இருபத்தேழு புள்ளி மூணாம் மாதம் இருபத்தேழாந்தேதி மூணாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது மூன்றாவது மகன் பிறந்தான். அவன் பெயர் அசோக்குமார். இதுவரையிலும் நான் சொல்லியது இதோட முடிச்சுக்கிறேன். நான் வந்து நாளைக்கு மீதி வந்து போடுவேன். நான் என் குடும்ப வரலாறை, பிள்ளைங்களுடைய வரலாறை, நான் என் வாழ்க்கையில் நடந்த வரலாறுலாம் போடுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. வணக்கம்.